மத்திய அரசின் தொழிலாளர் விரோத கொள்கையை கண்டித்து ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள அகில இந்திய பொதுவேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்து மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் ஆதரவு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்தியாவில் விலைவாசி உயர்வு, வேலையின்மை, வறுமை, பட்டினி சாவு ஆகியவை மத்திய அரசின் கார்ப்பரேட் கொள்கையால் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டி அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் ஜூலை ஒன்பதாம் தேதி நாடு தழுவிய பொதுவேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மயிலாடுதுறையில் அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் தலைமை அஞ்சலகம் முன்பு ஆதரவு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். எல் பி எஃப் மண்டல செயலாளர் பொன் நக்கீரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் L P F, C I T U, A I T U C, I N T U C, L T U C உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், தொழிலாளர் விரோத நான்கு சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை வழங்க வேண்டும், மோட்டார் வாகன திருத்தச் சட்டம், மின்சார திருத்தச் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை விளக்கி பேசி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.